Hi guys, welcome to Shruthi's Kitchen Dubai. நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கிற பிளேஸ் viralimalai murugan கோவில். இது புதுக்கோட்டை மாவட்டத்தில் viralimalai அப்படின்ற ஊரில் இருக்கு. திருச்சியிலிருந்து ஒரு முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கு. viralimalaiயை பற்றின நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை பற்றி பார்க்கலாம். இந்த கோவில் இருக்கிற இந்த இடத்துல முன்னொரு காலத்துல குரா மரமா இருந்துச்சு. அடர்ந்த வனப்பகுதியா இருந்துச்சு. இந்த அடர்ந்த காட்டுல வேடன் ஒருத்தவர் ஒரு வேங்கைய துரத்திக்கிட்டு வந்தாங்க. அந்த வேங்கை வந்து போக்கு காமிச்சுக்கிட்டே வந்து கரெக்டா இந்த குரா மரத்துல கிட்ட வரும்போது மறைஞ்சு போயிருது. இத பார்த்த அந்த வேடனுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. குரா மரத்துக்கு பக்கத்துல ஒரு மயிலும் உபுதி வாசனையும் இருந்துச்சு. இத வச்சு இங்க முருகப்பெருமான் இருக்காங்க அப்படின்றத வேடன் உணர்ந்தாரு. வேடர்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து இந்த இடத்துல முருகனுக்கான ஒரு சின்ன சிலை வச்சு வழிபட தொடங்குனாங்க. சில ஆண்டுகள் கழிச்சு அருணகிரிநாதர் திருச்சிக்கு பக்கத்துல இருக்கிற வயலூர் அப்படின்ற கிராமத்துல இருக்கிற murugan கோவிலுக்கு வந்து வழிபடுறாங்க. அப்போ அருணகிரிநாதருக்கு முன்னாடி முருகப்பெருமான் தோன்றி நீ viralimalaiக்கு வா அப்படின்னு சொல்றாங்க. முருகப்பெருமானுடைய அழைப்பை ஏத்து viralimalaiக்கு போகிறாங்க அருணகிரிநாதர். அருணகிரிநாதருக்கு வழி தெரியல. அப்போ முருகப்பெருமான் வேடன் வேடம் பூண்டு viralimalai கோவிலுக்கான வழிய காமிக்கிறாங்க. viralimalaiக்கு வந்து முருகப்பெருமான தரிசனம் செஞ்சிட்டு இருக்கும்போது முருகப்பெருமான் தோன்றி அருணகிரிநாதருக்கு அஷ்டமா சித்திகளை அருளினார். அது கூடவே தன்னுடைய வேல் வச்சு அவருடைய நாக்குல ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை எழுதி முத்தை தரு பக்தி என தொடங்குற திருப்புகழ அங்கதான் பாடியிருக்காரு. இந்த murugan கோவில்ல மட்டும்தான் முருகருக்கு சுருட்டு படையல் வைக்கிறாங்க. இதுக்கு ஒரு குட்டி கதை இருக்கு. முன்னொரு காலத்துல கருமுத்து அப்படின்ற ஒரு முருக பக்தர் இந்த திருக்கோவிலுக்காக நிறைய நற்பணிகள்லாம் செஞ்சிருக்காங்க. ஒரு முறை சூறாவளி காற்றுலையும் வெள்ளத்திலையும் ரொம்ப துன்புற்று அவங்கனால வீடுக்கு போக முடியாத நிலைமையில ஒரு இடத்துல நடுங்கி போய் குளிருக்காக நின்னாங்க. இந்த குளிருக்கு எதமா ஒரு சுருட்டு குடிச்சிட்டு இருந்தாங்களாம். பக்கத்துல ஒரு முதியவர் வந்து எனக்கும் ஒரு சுருட்டு கொடு அப்படின்னு கேட்டு வாங்கி குடிச்சிருக்காரு. மழை நின்றதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆற்றை கடந்து கோவிலுக்கு வந்திருக்காங்க. கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த முதியவரை காணோம். முருகனுக்கு முன்னாடி சுருட்டு வந்து புகஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இத பார்த்த உடனேயே கருமுத்துக்கு murugan தான் தான் கூட வந்து ஆற்ற கடந்திருக்காரு அப்படின்னு உணர்ந்தாரு. அன்னையிலிருந்து முருகப்பெருமானுக்கு சுருட்டு படையல் செய்றாங்க. இந்த கோவில்ல முருகப்பெருமான் தன்னுடைய ஆறு முகத்தோட காட்சி கொடுக்கிறாரு. இத பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. வசிஷ்டரும் அவர்தம் இல்லால் அருந்ததியும் இந்த இடத்துல வந்து சாபம் நீங்கறதுக்காக தவம் இருந்திருக்காங்க. பங்குனி உத்திரம், கந்த சஷ்டி விழா இது ரெண்டுமே இந்த தலத்துல ரொம்பவே சிறப்பா கொண்டாடுறாங்க. வள்ளி தெய்வானை கூட ஆறுமுக சண்முகநாதர் காட்சி கொடுக்கிறாரு. நோய் மற்றும் துன்பங்கள் நீங்க, கல்வி, செல்வம் மற்றும் ஆயுள் நீடிக்கவும் இந்த முருகனை வேண்டி செல்றாங்க. நீங்களும் கண்டிப்பா viralimalai வந்து இந்த முருகனை தரிசிச்சுட்டு போங்க. நீங்க நினைக்கிற எல்லா விஷயங்களுமே நல்லபடியா நடக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. பாய் காய்ஸ், இஷ்க் you all.